ரத்தினக்கோட்டை சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன். இரண்டாவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ணன் கோனார். இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர். நான்காவதாக பொன்காடு செல்வ விநாயகர் துணை இன்பா கல்லூரணிக்காடு சரவணன் தம்பிகள். ஒன்றில் இரண்டு நடைபெறுகிற சிறிய மாட்டில் இரண்டாவது சுற்று பந்தயம். முதலாவது நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன் ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார். முன்னாடி வாங்கப்பா, முன்னாடி வர்றவங்க வாங்க. இரண்டாவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் சபரிவாசன். இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர். நான்காவதாக பொன்காடு செல்வ விநாயகர் துணை இன்பா கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். பைக் என்னமோ பண்ண போறியா, பைக் என்னமோ பண்ண போறியா, முன்னாடி வாங்க வாங்க.
ஏற்றி நிப்பாட்டி வரியா?
நான்காவதாக வீதியில் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பசு கிடக்கு கவனம். ஐந்தாவதாக கருவனையை சேர்ந்த எஸ்ஆர்சி ரெட்டி கருத்தையா.
பொறுமையா பொறுமையா போய்க்கணும்.
மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு தன்வந்து சேதுராயர் இஎஸ்என் சம்பத்து நினைவாக.
போய்க்கணும்.
இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் ஐயனார் பந்தய விழாவினை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிற peravurani ஆட்சி விக்கி பாலாஜி பைனான்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ஈஎஸ்என் சம்பத் நினைவாக தர்மன் சேதுராயர். மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயப்பன் ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார். அடுத்து தேன் சிட்டு மாடு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மூணு செட்டு தேன் சிட்டு. அடைக்கலம் காத்த ஐயனார் புவித்ரா காத்தாயப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். வீரராகபுரம் பச்சத்துண்டு பாலாரி. மூன்றாவதாக இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்மந்து சேதுராயர். நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன். ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம் பட்டாங்காடு சிலம்பரசன். நான்காவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar. ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு கரண் கிருஷ்ண கோனார்.
ஏத்து ஏத்து நிப்பாட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முத்துகிருஷ்ண கோனார் சிவா. ஆறாவதாக அடுத்த தேசிக்குமார் பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அந்த பேருக்கு போற வழியில விடுங்கப்பா, போட்டும். ஏ வண்டியை விடுறா கலை படுத்துற பாடு ஏதாவது வண்டியை மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா கந்தாய் அம்மன்.
அங்கிட்டு மாறு.
இரண்டாவதாக ரத்தன கோட்டை நெம்மேலிக்காடு. மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா.
ஐந்தாவதாக சம்பத் நினைவாக அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஆறாவது ஆண்டு பந்தயத்தில் சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிற peravurani ஆர் பி விக்கி பாலாஜி பைனான்ஸ் நிறுவனத்தார்களுக்கு நன்றி. மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை யார் போட்டும். இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன் வீரமுனி ஆண்டவர். நான்காவதாக கோடாவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். உழைவு கவனம். மீண்டும் முதலாவதாக ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக கருவடை தேவி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். வாங்க பின்னாடி வாங்க, இடம் இருக்கு.
போய்க்க போய்க்க. சார் வணக்கம் சார். முறுக்கு போய்க்க. அம்மா வெண்டாத அப்படி மட்டும். இந்த ரைட்டில் ஏறி போனேன், ஏனை பின்னாடி போறேன், நீ அதுக்கு மேலே அணைக்கிற. போ.
வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு. ஆட்சியாரா பட்டினியாவ மேல ஒரு கம்ப்ளைண்ட். கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கல மகி. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அண்ணா எம்மன்.
விட்டுரு.
மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே. நான்காவதாக வைரிவயல் வீரமுடி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை.
அங்கிட்டு மாடு
ஒன்று ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் போடுபா. அதெல்லாம் உழவுக்கு கூட வராது. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithi Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pandi. அரிம்பளத்தை சார்ந்த சலீமா திருவிருந்தாவயல் சதீஷா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் கார் கிடக்கு, கார் கிடக்கு கவனம். பஸ் கிடக்கியா டவுன் பஸ் கிடக்கு கவனம். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் Karavadaicheri S R K Rithi Sathaiya Mottaiyandi Marudhu Pandi. நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன். நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை. மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pirandi. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Mottaiyandi Marudhu Pandi அவர்களுடைய மாடு. மூணு மாடு தனியா. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை.
முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pandi அவர்களுடைய மாடு. கார் போட்டும். முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மிதுணை நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar. Car போட்டோம், கார் போட்டு பைக் வாங்கப்பா, பைக் வா, பைக் வா. முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழிப்பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. முன்னாடி போங்கடா பாரு. மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர். வெளியாள் வராத, மாட்டுல வெளியாள் வராத,
அண்ணே முத மாடை விட்டுரு, லெஃப்ட் ஒதுக்கு.
கார் போட்டு. ஏய் வெளியாள் வராத, நெல்லியா வெளியாள் வராத மாட்டுல.
விட்டுரு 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 நீ விட்டுரு. அப்படியே போ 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 நைஸா போ.
முதமாடு மணமேல்குடி இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக கருவடைச்சேரி வைரிவயல்.
அந்த பக்கம் மாறு. போயிரு.
போட்டோம். இந்த மேடைக்கிட்ட உள்ள பாதையில் யாரும் வந்து இருக்காதுங்க. மாட்டு வண்டி மாடெல்லாம் உள்ளதான் இருக்கு. இதுலேருந்து பதினொன்று முதல்ல உள்ள ஒன்றாவது சீட்லேருந்து பதினொன்றாவது சீட்டு வரையும் இருக்க மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள் அடுத்தபடியாக தேன் சுற்றி மாட்டு. ஆ, சொல்லிட்டு.